ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்ற ஒரு கிரகம் பார்த்தோம் அப்படின்னா முழு சுப கிரகம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சுப கிரகம். இந்த குருவானவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல பலன்களையே கொடுப்பார். குரு அப்படின்னாலே வந்து ஒரு டீச்சர். ஸோ டீச்சர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லுவாங்க, நன்மைகள் தான் செய்வாங்க. இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதே போல் படிப்பினைகளை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதே தான் இந்த குருவும். இவர் வந்து தேவகுரு. ஒரு மங்களமான ஒரு பிளானட் அப்படின்றது வந்து ஜூபிட்டர் தான். இந்த குருவானவர் எல்லாவற்றிற்குமான ஒரு காரகத்துவத்தை தன்னுக்குள்ளே வச்சிருக்கார். அதாவது மொத்த பணம், குரு அப்படின்னாலே மொத்த பணம். அதனால்தான் பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வருது அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் குரு வந்து எனக்கு கொஞ்சம் லாஸ் கொடுத்தாரு, இப்போ எனக்கு வந்து பயிற்சி ஆகுறாரு, நன்மையை செய்வார் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எல்லாருடைய மனசுலேயுமே இருக்கும். அப்போ இந்த குரு அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பணம் மட்டும் அப்படின்றத சார்ந்து இல்லாமல் நல்ல படிப்பினை, ஒரு நல்ல படிப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், அது கூடவே ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்றதுக்கே வந்துட்டு குரு பலம் வந்துருச்சா திருமணம் பண்ணலாமா அப்படிதான் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து காரகத்துவம் யார் அப்படின்னா குரு தான். அந்த குரு இந்த வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஆங்கில தேதிக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷத்துக்கு மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பதற்காக, ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவதற்காக இந்த பலனை வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நன்மைகள் செய்யும், என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ பலன்கள் அப்படின்ற பொழுது குரு எல்லாருக்குமே வந்து நன்மைகளை செய்யக்கூடியவர் தான். அதனால தான் அவர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபகிரகம். இப்போ சுக்கிரனும் வந்து சுபகிரகம் தான், அவரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபகிரகம் தான். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் அந்த காரகத்துவங்கள் எதுவுமே வந்து குருவனுடைய இதுல இருக்காது. அதனால குரு வந்து ஒரு பியூர் சுபகிரகம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வரும் பொழுது குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றதுனாலையும் அவர் உட்கார்ற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் சேரும் அப்படின்றதுனாலையும் இந்த குருவானவர் நமக்கு எப்பவுமே ஒரு நல்ல படிப்பினைகளை கொடுப்பார் அப்படின்றதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் மிக சிறந்த பலன்களையே கொடுக்கும் அப்படின்றத நாம வந்து சந்தேகமே இல்லாமல் எதிர்பார்க்கலாம். சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருந்ததுல, அதாவது போன குரு பெயர்ச்சியில வந்து ஒரு சில சுப பலன்கள் கிடைச்சிருக்கும். சிலருக்கு வந்துட்டு எதிர்பார்த்திருந்திருப்பாங்க, ஆனா அது வந்து நிறைவேறி இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது சுக்கிரனுடைய வீட்டில தான் இந்த குரு வந்து உட்கார்றார். சுக்கிரனும் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபகிரகம் தான், குரு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சுபகிரகம் தான். இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே வந்து பகை இருந்தாலும், பகை வீட்டுக்கு குரு வந்து உட்கார்ந்தாலுமே நன்மைகளையே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனால்தான் வந்து குரு பயிற்சியை எல்லாருமே வந்து ஒரு ஆர்வத்தோடவே எதிர்பார்ப்போம். அதே போல இந்த முறையும் குரு பகவான் நம்மை ஏமாற்றாமல் மிகப்பெரிய நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அதை பத்தி தான் பார்க்க போறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் குருவுடைய பார்வை நேருக்கு நேர் சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லலாம். அந்த நேருக்கு நேர் பார்வை கிடைச்சதுனால இதுவரையிலும் அவங்க வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓட்டம் அதிகமாகி நிறைய ஓடி கொஞ்சம் வந்து ஒரு நல்ல நிலையில இருந்திருப்பாங்க. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரனுடைய இன்னொரு வீடான ரிஷபத்துக்கு குரு பகவான் வந்து உட்கார்றாரு. இது அஷ்டமஸ்தானம். துலாம் ராசிக்கு இது அஷ்டமஸ்தானம். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு இப்ப அஷ்டம குரு தான் ஓட போகுது. அப்ப இந்த அஷ்டம குருவானவர் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்? சரிங்க, அஷ்டம குருவா இருந்தா கூட என்ன செய்யறாரு அப்படின்னா பார்வை பலம் நல்லதா இருக்கு. உட்கார்ந்த வீடு பிரச்சனை தான், ஆனா பார்வை பலம் நல்லதா இருக்கு. பார்வை வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய ரெண்டு நாலு பன்னெண்டு இந்த வீட்டை தான் வந்து குரு பகவான் பாக்குறாரு. ஸோ உங்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுப விரயங்கள் இருக்கும். விரயம் ஜாஸ்தியா இருந்துகிட்டே இருக்குங்க. வர பணம் எங்க ஓடுதுன்னே தெரியாது, தண்ணி மாதிரி செலவாகுதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நிலை இருக்கும். ஸோ அதை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா சுப விரயமா நீங்க மாத்தி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா இந்த ஒன் இயர்ல நீங்க திரும்பி பார்க்குற பொழுது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சேமிப்பு அப்படின்ற மாதிரி எதுவுமே இருக்காது. விரயமானது தான் மிச்சமா இருக்கும். அதனால துலாம் ராசிக்காரர்கள், ஏன்னா ரெண்டு பார்க்கறதுனால உங்களுக்கு வருமானம் வரும், அங்க வந்து டவுட்டே இல்லை. ஆனால் பன்னெண்டில் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சுப விரயங்களை குரு பகவான் ஏற்படுத்துவார். ஸோ எப்படி உங்களால வந்து பிளான் பண்ண முடியுமோ பண்றீங்க, அதுக்கேற்ற மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சுப விரயம் அப்படின்றது ஒரு பெரிய காஸ்டா இருக்காது. இருந்தாலுமே இந்த துலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒன்று பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்ற பொழுது அது ஒர்க் அவுட் ஆகாம போயிடும்.
அப்போ என்ன ஆகும், இந்த பிளானிங் வந்து எக்ஸிக்யூட் பண்ணும் பொழுது சில பிரச்சனைகளை அவங்க பார்க்குற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் பிளானிங் பண்ணிங்க அப்படின்னா கூட நான் இதை பண்ணிகிட்டு இருக்கேன், இதை செய்ய போகிறேன் அப்படின்னு யார்ட்டையுமே சொல்லவே கூடாது. சொன்னீங்கன்னா அந்த வேலை நடக்காது. அதனால தான் எதுவும் சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள், அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்குது, நல்லபடியாக முடியுது அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அதை பற்றி சொல்லலாம். இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு, அந்த விஷயத்தை வந்து நீங்கள் அப்புறம் எல்லார்கிட்டையும் சொல்லலாம். முடியறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் சொன்னீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எக்ஸிக்யூஷனில் பிரச்சனை ஆகிடும். அதனால் இந்த குருவின் பார்வையானது உங்களுக்கு ரெண்டில் விழுந்தாலும் நாலில் விழுந்தாலும் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய குருவாகத்தான் இருக்க போகிறது. ஸோ யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் உங்களோட பிளானிங்கில் வந்து நீங்கள் கரெக்டாக இருந்து எக்ஸிக்யூட் பண்ணி சக்ஸஸ் ஆனதுக்கப்புறமா யாருக்கும் அதை பற்றி விளக்கங்களை சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. ஏற்கனவே உங்களுக்கு பன்னெண்டையும் பார்க்குறாரு. அதனால் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத பாருங்க. ஒருவேளை உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு இடமாகவோ இல்லை ஒரு வீடாகவோ இல்லை ஒரு வாகனமாகவோ இருந்தால் பன்னெண்டுல இருக்கக்கூடிய சுபவிரயமானது நல்ல சுபவிரயமாக இருக்கும். சிலருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுபவிரயம் அப்படின்றது இதுல மட்டுமே கிடையாது. சிலருடைய வீட்டில் வந்து மேல சத்தம் கேட்கறதுக்கான விரயங்களும் இருக்கும். ஸோ எந்த விரயம் இருந்தாலும் அதை வந்து சுபவிரயமா மாத்துறது வந்து உங்களோட கையில தான் இருக்கு. அதே போல வாக்குதான குடும்பஸ்தானம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க வந்து யாருக்குமே வந்து ஒரு அஷூரன்ஸ் கொடுக்காதீங்க. நான் இதை பண்ணிடுறேன், இப்படி பண்ணிடுறேன், இப்படி பிளான் பண்ணியிருக்கேன், இதை எதுவுமே நீங்க சொல்லக்கூடாது. நான் வாக்குஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, வந்து உட்கார்றது வேற பார்க்கறது வேற. நான் நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதை வந்து உங்களால செய்ய முடியாமல் போயிடும். அதே போல அஷ்டம குருவா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அப்படின்றது வந்து வம்பு வழக்குக்குரிய ஸ்தானம், ப்ளஸ் திடீர் அதிர்ஷ்டத்திற்குரிய ஸ்தானமும் அதுதான். இருந்தாலும் வம்பு வழக்கு இங்க மெயினா வந்து எக்ஸிக்யூட் ஆகும். அதனால நீங்க யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டீங்க, யாருக்காவது கடன் வாங்கி கொடுத்தீங்க, இந்த நிலையில இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு எட்டு ஆக்டிவேட் ஆகும். கண்டிப்பாக சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி ஆகும். அதனால இந்த ஒரு வருட காலத்திற்கு நீங்க யாருக்குமே வந்துட்டு ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இல்லை யாருக்காவது பணம் வாங்கி தரதோ இல்லை மற்றவங்களை நம்பி பிஸ்னஸ்ல இறங்குறதோ இது எதையுமே பண்ணாதீங்க. நிச்சயமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலவினங்களையும் அந்த பன்னெண்டு வேலை ஆக்டிவேட் ஆகுது இல்லைங்களா, அதனால செலவுகளையும் வேற சில பிரச்சனைகளையும் நீங்க சந்திக்கிற மாதிரி ஆகிடும். அதனால இந்த இது எதையுமே நீங்கள் வந்து பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஷ்டம குருவினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு உட்கார்ற வீடு வந்து கொஞ்சம் பிரச்சனைகளுக்குரிய இடமாகத்தான் இருக்கும். அதனால தான் வந்து அவர் பார்க்குற பார்வை தான் நல்ல பலமாக இருக்குன்றதுனால தான் பார்வை தான் இங்கே முக்கியம்னு சொல்லி சொல்கிறாங்க. இருந்தால் கூட அஷ்டம குருவாக வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா எட்டுன்றதே கொஞ்சம் பிரச்சனைக்குரிய இடம் இல்லைங்களா? அதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனம் தேவைப்படக்கூடிய காலம் இது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய மொபைல் ஃபோன், உங்களுடைய ஆர்னமெண்ட்ஸ், அதாவது ஆபரணங்கள், இது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஆபரணம் நான் இது எதையுமே வந்து நீங்கள் யாருக்கும் க இரவலாக கொடுக்கறதும் வேண்டாம். அதே போல் இன்னொருத்தருடைய விஷயங்கள், அதாவது இன்னொருத்தருடைய ஆபரணம், இதெல்லாம் நீங்கள் வந்து இரவலாக எடுக்கவும் வேண்டாம். இது பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் சிக்கல்கள் அதிகமாகும். அதனால் விலை உயர்ந்த பொருட்கள் கையாளும் பொழுது கண்டிப்பாக இங்கு கவனம் அவசியமாகிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்து கொஞ்சம் பெருசாயிடும். ஏன் அப்படின்னா ஆறு ராகு எட்டுல குரு பகவான். அப்போ வந்து உங்களுக்கு ஹெல்த் வைஸ் நீங்கள் ரொம்ப கான்ஷியஸாக இருக்கணும். இல்லை அப்படின்னா அதுக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய நிலை உருவாகும். பன்னெண்டு ஆக்டிவேஷனில் இருக்குது, ஆனால் நீங்கள் செலவு பண்ணுற நிலை உருவாகும். அப்போ இப்போ யாரு தான் பாசிட்டிவாக இருக்காங்க? ராகுவும் கேதுவும் பாசிட்டிவ் தான், சனீஸ்வரனும் பாசிட்டிவ் தான், இவங்க எல்லார விட குருவும் பாசிட்டிவ் தான். இருந்தாலும் கண்டிப்பாக சில படிப்பினைகளை குரு கொடுப்பாரு. அப்படின்றதுனால நீங்க வந்து முன்கூட்டியே எல்லாத்துலேயுமே கவனமா இருந்துட்டீங்க அப்படின்னா படிப்பினைகளையும் தவிர்க்கக்கூடிய நிலை உங்களுக்கு உருவாயிடும். ஸோ நீங்கள் உங்களோட ஃபுட்டில் கான்ஷியஸாக இருங்க, விலை உயர்ந்த பொருட்களில் கான்ஷியஸாக இருங்க, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, யாரையும் எளிதில் நம்பி எதுலேயுமே இறங்காதீங்க. ஏன்னா இந்த துலாம் ராசிக்காரர்கள் பொதுவாக வந்து மற்றவங்கள நம்பி இறங்கிடுவாங்க. அங்கே தான் பிரச்சனையை அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆயிடும். அதனால் யாரையும் எளிதில் நம்பி இறங்காதீர்கள். புதுசாக வந்து ஒரு பிஸ்னஸில் போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அது இது எதுவுமே பண்ணாதீங்க. ஸோ இதெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து மிக நல்ல குரு பெயர்ச்சியாக மாறும். மேலும் வந்து உங்களுக்கு நன்மைகள் சேரணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் தென்குடி திட்டை வசிஷ்டேஸ்வரர் கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இங்கே இருக்கக்கூடிய குரு பகவானை தரிசனம் பண்ணிட்டு வர்றதுனால உங்களுக்கு இந்த ஒரு வருடம் முழுவதுமே அஷ்டம குருவின் தாக்கத்தில் இருந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் ஆனந்தமாக வெளியில் வந்து ஒன்பதாவது இடத்துல உட்காரக்கூடிய குருவின் நற்பலன்களை அனுபவிக்கும் வாய்ப்பானது இருக்கிறது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.